ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா, புதுசாக வந்திருக்காங்க வெண்ணிலா. அவங்க வந்து உடனே வந்து அவங்க friendship வந்து பாண்டாயிடுச்சு. நம்ம ராகினிக்கும் வெண்ணிலாவுக்கும் அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்குற லுக்கு, அவங்க கொடுத்துருக்குற போஸ்ட்டே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்லுது. அவ்வளோ அழகாக இருக்குது. வைசாலி சூப்பருங்க. வந்த உடனே வந்து எல்லாரோடையும் அட்டாச்ட் ஆகிட்டாங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருந்தாலுமே ஒரு சீரியலில் புதுசாக வராங்க அப்படின்னா அதை வந்து அவ்வளோ அழகாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு செம பின்னாடி ஒரு செம பாட்டோட நாங்கள் அவ்வளோ வெறித்தனமான ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோ அவ்வளோ ஒரு கோமாளித்தனமான ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களோட friendship வந்து அந்த அளவுக்கு அழகாக வந்து அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ விட்ட போஸ்ட்டில் கூட, இந்த போஸ்ட்டில் கூட அழகாக வந்து அவங்களுக்கு அவங்களோட அவங்களோட பின்னாடி. ஆனால் ராகினி எல்லா இடத்துலையும் செம்மையாக வந்து இது பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம வைசாலி வந்து இப்போ வந்துட்டு செம்மையாக வந்து நல்லா எல்லாரோட எல்லாரோடையும் நல்லா ஜெல்லாகி மிங்கிள் ஆகிட்டாங்க. அவங்களும் நல்லா வந்து செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டுடே ஷேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்கள் friendship நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறத நம்மளோட சைடு நல்லா எல்லாமே சேர்ந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கோம் அப்படின்னா அதை வந்து எல்லாருமே சேர்ந்து நல்லா இருந்தால் நல்லா தானே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்கள்.